சீமான் நினைச்ச நேரமே ஒண்ணு ஒண்ணு பேசுறாரு.
செருப்படுத்து செருப்படுத்து அவனை அடிப்பேன்னு சொல்லு. சீமான செருப்படுத்து அடிப்பேன்.
சீமானு நினைச்ச நேரமே ஒண்ணு ஒண்ணு பேசுறாரு. அன்னைக்கு விஜய் என் தம்பி தம்பின்னு சொன்னாரு. இன்னைக்கு தம்பி எங்க இருக்காரு? நடு லாரி விட்டு ஓட்டி சாவடிக்கணுங்கிறாரு. அப்படியே நினைச்சா ஒண்ணு மாதிரி பேசுறாரு. அவரெல்லாம் இதை பேசுறது தகுதியே இல்லாத ஆளு. இதுக்கு மேல பேசவே கூடாது. எங்கேயாவது அவன் பார்த்தா அடி அங்க முறிச்சு எடுத்துருவாங்க.
சீமான்லாம் பாருங்க, சாமான போட்டு ஓடி இருப்பாரு. எங்கேயுமே கிடையாது, யாருமே கிடையாது. நம்ம அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் இருக்காரு பாருங்க, ஸ்டாலின் அங்கிள் இன்னும் கொஞ்ச நேரத்துல பாருங்க கதி கலங்கி போய் என்ன பண்றது தெரியாம மாத்திரை போட்டு உட்காந்துருப்பாரு உள்ள வீட்டுல. ஒண்ணும் பண்ண முடியாது.
இருபத்தாறு அவர் தான் ப்ரோ ஃபர்ஸ்ட் ஜெயிக்கிறது. அவர் தான் ப்ரோ எல்லா ஓட்டுமே அவர் தான் ப்ரோ. எதிர்த்தாலும் இங்க தளபதி தான் ப்ரோ. இங்க எவ்வளவு ஒரு மயிலே கிடையாது. எவன் எதிர்த்தாலுமே தளபதி மட்டும்தான், டிவிகே மட்டும்தான். சீமான்லாம் ஒரு ஆளே கிடையாது, சரிங்களா? சீமான்லாம் கடைசியில ஜெயிக்கிறப்போ கடைசியா ஒரு காலில் விழுந்து கிடக்க போற சீமான்லாம், சரிங்களா? ஜெயிக்க போறது தளபதி மட்டும்தான், சரிங்களா? யாருமே தளபதி வராது. தளபதி பத்தி என்ன கேள்வி வேணா கேளுங்க. சீமானை பத்தி அவனை பத்தி ஒரு வார்த்தை கூட கேட்க கேட்காதீங்க, சரிங்களா? பஸ் சீமா தளபதி தம்பி தம்பின்னு சொன்னா இப்ப என்ன சொல்றாரு உங்களுக்கே தெரியும்ல. தம்பி தம்பியா சொல்றான். சீமான் தான் அவங்களுக்கு கூட்டம் வந்துச்சுன்னு சொல்றீங்க. அவருக்கு ஓட்டு விழுந்தா ஒரு ஓட்டுல ஜெயிச்சிருக்காரு. நிறைய அவர் எங்கேயாச்சும் ஜெயிச்சிருக்காரா பாத்தீங்களா? ஜெயிக்க போறது தளபதி மட்டும்தான், சரிங்களா? டிவிக்கு தான் ஜெயிச்சு கொடி ஃபர்ஸ்ட் கொடி மேல பறக்க போகுது, சரிங்களா? மத்த எல்லா கொடி கீழே இறங்க தான் போகுது.
திமுக இருக்கிற இடமே தெரியாது, அதான் சொல்லுவேன். இப்போ வந்து திமுக வந்து கோட்டைன்னு சொல்கிறாங்க. இது கோட்டையும் கிடையாது, வேட்டையும் கிடையாது. தளபதியோட கோட்டை. நாகப்பட்டினம் மாவட்டமே பிசர்மன் கோட்டை. எங்கே வந்தாலும் இங்கே அசைக்க முடியாது, அதான் சொல்லுவேன்.
இல்ல, அவங்க சொல்றாங்க நாங்க இருநூத்தி பத்து தொகுதியில ஜெயிப்போம்னு சொல்றாங்க.
முடியாது தலைவரே. இருக்கிற நகை ஹாஸ்பிட்டலுக்கு போனாக்கா ஹாஸ்பிட்டலுக்கு என்ன தெரியுமா கேட்குறாங்க? காசு. மருத்துவம்னாக்கா இலவசம் தான் சொல்லுவாங்க. இங்கே இலவசம்லாம் கிடையாது. ஒரு வயிற்று வலின்னு நினச்சிக்க, வயிற்று வலிக்கு முத கொண்டு காசு இருக்கா, வெட்டு, சைடில் வெட்டு. இது என்ன இது? காசு கொடுத்து கேட்குறியா? அப்போ என்னத்துக்கு மருத்துவம் பார்க்குற? அந்த மருத்துவம் தான் இப்போ ம இப்போ மருத்துவம் இல்லைன்னு வச்சுக்க, உலகத்தில் முக்காசி பேர் செத்துருவான். அந்த மருத்துவத்துக்கு இலவசமாக கொடுங்க, அதுதான் ஃபஸ்ட்டு. தலைவர் அதான் சொல்கிறாரு, இலவச மருத்துவம், மருத்துவம் மெயின். ரேஷன் கடையில் மேக்ஸிமம் வந்து ரேஷன் கடை எடுத்துங்க. ரேஷன் கடையில் மொத்தமே வந்து ஒரு ஆயிரம் பேர் இருந்துச்சுக்க, ஆயிரம் பேரில் எழுநூறு பேருக்கு தான் போடுறாங்க. பாக்கி முந்நூறு பேருக்கு அந்த ரேஷன் கார்டு எங்கே போகுது? அரிசி எங்கே போகுது? அதெல்லாம் வந்து திருட்டு, அதிகமாக திருட்டு, நிறைய திருட்டு நடக்குது. கொள்ளைன்னா அவ்வளோ கொள்ளை அடிக்கிறாங்க. பிசர்மனுக்கு இன்ன வரைக்கும் ஒன்றுமே செஞ்சதே கிடையாது, ஒன்றுமே செஞ்சதே கிடையாது. கேட்டால் செஞ்சுட்டே செஞ்சுட்டே சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது கிடையாது தலைவரே.
அவரு சொல்றாரு எந்த கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஆட்சி நடத்தணும்னு சொல்றாரு.
எந்த கொம்பனாலையுமா இவர் வருவார், இவர் கொம்பனா அவர் கொம்பனான்னு தெரியும். தளபதி வருவார், அப்போ தெரியும் யார் கொம்பன்னு சொல்லிட்டு. அப்புறம் இருக்கிற இடம்
வராரு சூர்யா மறையுது டிவிக்கு உயிர். கொச்சையா பேசிட்டு இருக்காரு.
சீமான பஸ் எடுத்து அண்ணன் அண்ணன் தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ வந்து கொச்சையாக பேசுறாரு. ஏன்னு கேளுங்களா, எல்லாம் அவர்கிட்ட இருந்து ஓட்டெல்லாம் இந்த பக்கம் வருது. அதனால அவரால் ஒன்றும் சமாளிக்க முடியல. இதயம் வந்து கழுண்டு வெளியே உழுவுது. அவரால் இதயம் கழுண்டு வெளியே உழுவுது. இதயம் இருந்தால் தானே மனசாட்சியோட பேசுறதுக்கு. அங்கே இதயமே இல்லையே, அப்புறம் எப்படி மனசாட்சியோட பேசுறதுக்கு?
ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு தமிழ் தேசியம் ஒரு கட்டமைப்பு கட்டமைச்சிருந்தேன், அதை வந்து சினிமா பலத்தோட வந்து அடிச்சு நொறுக்கிறீங்க, அதனால தான் எதிர்க்கிறேன்னு சொல்றாரு அவரு.
வா புரியல.
ஃபர்ஸ்ட் வந்து தமிழ் தேசியம்னு ஒரு கட்டமைப்பை கம கட்டி எட்டு சதவீத வாக்கு வாங்கினாரு.
ஆ
இப்போ சினிமா பலத்தோட வந்து அதை அடிச்சு நொறுக்கிறீங்க, அதனால தான் நான் எதிர்க்கிறேன்னு சொல்றாரு.
அப்படி கிடையாதுங்க. ஆ இப்போ நீங்களாக இருந்தாலும் எலெக்ஷன் வரலாம், நானாக இருந்தாலும் எலெக்ஷன் வரலாம். மனசனா பிறந்துட்டோம், மனசனா பிறந்துட்டோம். இப்போ நான் வளரக்கூடாதா? நான் வளரக்கூடாதா? வளர்ந்து நான் வர்றதுல உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன குத்துதுன்னு கேட்குறேன். உங்களுக்கு எங்கே குத்துது? அவர் வரட்டுமே, எலெக்ஷனில் தானே வராரு. நீங்கள் வா யாராக இருந்தாலும் சரி, இவர் வந்தாலும் சரி, நான் ஓட்டு போட தான் செய்வேன். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, மக்களுக்கு என்ன செய்கிறாருன்னு பார்த்துட்டு தான் நான் செய்வேன். பார்த்தா மு க ஸ்டாலின், அடுத்து மு க ஸ்டா மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலின் மவன், அப்புறம் அழகிரி, அப்புறம் வந்து கனிமொழி, இப்படியே வகராறு வகராறாக போயிட்டே இருக்கிறாங்க. அப்போ நாங்களாம் என்னதுக்கு இருக்கிறோம்? அப்போ நாங்கள் என்ன சும்மா பிறந்து வளர்ந்து ஆறடி மண்ணுக்கா போகிறதுக்கு இருக்கிறாங்க?
இன்ப நீதி வேற வராரா?
வரும், அதை இன்பண்ணி வருவாங்க, எல்லாம் வருவாங்க. ஏன்னு கேளுங்களேன், கா கட்சியில் வந்து காசு வருதுல்ல, அந்த காசை எப்படி திருடலாம்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக ஒரு ஒரு ஆள் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ஒரு பதினேழு வருஷமா ஏடிஎம்கேல இருந்தேன். அம்மா மீட்டிங்ல எவ்வளவோ பார்த்துருக்கேன். அதெல்லாம் பத்து மடங்கு ஜாஸ்தி. இதெல்லாம் நான் பதினேழு வருஷமா எத்தனையோ மாநாடு போயிருக்கேன். ஆனா இதை மாதிரியான ஒரு மாநாடோ இதை மாதிரியான ரோட் ஷோவோ பார்த்ததே கிடையாதுங்க. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி தான் வராரு.
வேல்லாம் வச்சிருக்கீங்க தளபதி.
தளபதிக்காக எடுத்துட்டு இருக்கோங்க. முருகனோட வேல், வெற்றி வேல் இன்னைக்கு பரிசளிக்காக வந்திருக்கோம். கண்டிப்பா கொடுப்போம். நிச்சயமா தளபதி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வராக வராரு.
வருவாரு, கண்டிப்பா வருவார்.
கண்டிப்பா வரும்.
தளபதி மட்டும்தான்.
நிறைய பேர் சொல்றாங்க கூட்டம்லாம் சேர்ந்தா அதெல்லாம் ஓட்டா மாறாது. நிறைய பேர்
ஓட்டா கண்டிப்பா மாறும், மாறும், கண்டிப்பா மாறும், ஓட்டா மாறும்.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பா. இவ்வளவு வெயில வந்து நிக் இவ்வளவு வெயில வந்து நிக்கிறாங்கன்னா மக்கள் கண்டிப்பா அந்த பூத்து பட்டன்ல அந்த பட்டன் அமுக்கிறதுக்கு யோசிக்கவே மாட்டாங்க.
இவ்வளவு
யோசிக்கவே மாட்டாங்க.
இங்க பாருங்க, இவ்வளவு கூட்டத்தை பார்க்கும்போது அவங்க அவங்களுக்கு நிச்சயமா வயிற்று எரியும். வயிற்று எரிஞ்சா நம்ம என்ன பண்ணுவோம்? ஜலசி சாப்பிடுவோமா, சாப்பிட மாட்டோமா? அதை தான் அவங்க ஓட்டா வராது, இந்த கூட்டம் வந்து மாறாது, அதாவாது இதாவாது சொல்றாங்க. அது வந்து அவங்களுக்கு பேர் ஜலசிஸ். அதுதான் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை விஷயம், பொறுத்துக்க முடியல, அவ்வளவுதான். புதுசாக ஒருத்தவங்க வந்து ஆட்சி பிடிக்க வராங்களே அப்படின்னு. நிச்சயமா ஒரு பெரிய மாற்றம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி வர்றாரு.
சீமான் அவர் கேக்குறாரு,
அடுத்த எம்ஜிஆர் தான் அவரு.
சீமான் அவர் கேக்குறாரு, சினிமால நடிச்சுட்டா மட்டும் சினிமால நடிச்சுட்டா மட்டும் இந்த நாட்டை தகுதி வந்துருமான்னு கேக்குறாரு.
திரும்ப
சினிமால நடிச்சுட்டா மட்டும் நாட்டோட தகுதி வந்துருமான்னு சீமான் அவர் கேக்குறாரு.
ஏன் அவரு இப்ப யாரு எந்த முதல்வர் வந்து சினிமா ஃபீல்டுல வராதவங்க சொல்லுங்க பார்ப்போம். எல்லாருமே சினி ஃபீல்டுல வந்தவங்க தான். அது வேற அவங்களோட தொழில், அதை பத்தி நம்ம போகவே வேண்டாம். நமக்கு மக்களுக்கு நல்லது செய்யாரு தளபதி கண்டிப்பா செய்வாங்க, நம்பிக்கையா இருக்காங்க. எங்களுக்காக தளபதி வருவார், தளபதிக்காக நாங்க இருக்கோம். நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா சிஎம் ஆக்குவோங்க.
உச்சத்துல இருந்து உங்களை யாரு அரசியலுக்கு வர சொன்னா லாஸ்ட் மீட்டிங்ல பேசியிருந்தாரு.
யார் வீட்டு கதவை தட்டி நீ சிஎம்மாவா, நீ வந்து எம்எல்ஏவாலாம் கூப்பிட மாட்டாங்க. நான் நிச்சயமா நாங்க கூப்பிடுவோம், எங்க தளபதியை கண்டிப்பா நாங்க கூப்பிடுவோம்.
மக்களுக்காக இறங்கி வந்துட்டாப்ல.
ஏன்னா இன்னைக்கு சூழ்நிலை அப்படி இருக்கு. ஏடிஎம்கே நம்பி ஏமாந்துட்டாங்க, டிஎம்கே நம்பி ஏமாந்துட்டாங்க, இவரையுமே நம்பி ஏமாந்துட்டாங்க. இங்க இருக்கிற முக்காவாசி பேர் போனோம், இதுக்கு எதுக்கு போட்டாங்க கேளுங்க பாப்போம். சீமானுக்கு போட்டேன்னு சொல்லுவாங்க. ஏன் இப்போ போடுவாங்களா கேளுங்க பாப்போம். மூஞ்சிய காரியை துப்புவோம். அதை மாதிரி எனக்கு
எதுக்காக இப்போ நீங்க வந்து சீமானை எதிர்க்கிறீங்களா? சீமானை ஆதரிக்கிறீங்க?
சரி,
சீமானை வந்து அடிப்பவனு கண்டிப்பா இங்க செம்ம லைன்ல இருக்கணும் எல்லாரும்.
என்ன கேட்டா சீமானை பத்தி இவ்வளவு இவ்வளோலாம் நம்ம வாக்குவாதம் பண்றதோட அவர் வந்து நிச்சயமா ஒரு நல்ல ஒரு சைக்காட்ரிஸ்ட் டாக்டரை பார்த்து அவரோட இதை வந்து பரிசீலனை பண்ணிக்கணும். அவர் ஒரு சோர்ஸ் நான் பரிசீலனை பரிசீலனை நிச்சயமா கண்டிப்பா பண்ணும். அப்படி அவர் பண்ணலன்னு வச்சுக்க, நிச்சயமா எம்எல்ஏ எலெக்ஷன்ல எங்க நிக்கிறாரோ அந்த இடத்துல நான் மனு தாக்கல் பண்ணுவேன். அவர் சுயநலம் இல்லாதவர், அவர் முதல்ல பரிசீலனை பண்ணணும். அவர் டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்தாதான், டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்தா மட்டும்தான் அவர் எலெக்ஷன்ல நிக்கவே முடியும்னு சொல்லுவேன். இல்லைன்னா நிச்சயமா நான் கேஸ் போடுவேன்.
டிஎம்கே வந்து சொல்ல தமிழ்நாடு ஃபுல்லா எங்க கோட்டை, நாங்க இருநூத்தி பத்து தொகுதியில ஜெயிப்போம்லாம் சொல்றாங்க.
அவங்களும் அவங்களும் பத்து வருஷம் வீட்டுல உட்காந்து வரான். அவங்களுக்கு ஒன்றும் பேர் கேளுங்க, அவங்களுக்கு ஒன்றும் பெருசு கிடையாது. வெற்றி தோல்வினா பெருசு கிடையாது. நாளைக்கு என்ன சொல்லுவாங்க, தோத்து விட்டா வெற்றி தோல்வி எங்களுக்கு சகஜம் அப்படின்னு போக போறாங்க. அவ்வளவுதான். நிச்சயமா அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு வந்து இது வந்து இந்த வருஷம் வந்து ரிட்டையர்மெண்ட் வருஷம். இந்த வருஷம் என்ன ரிட்டையர்மெண்ட் வருஷம், அவ்வளவுதான். இருக்கிறத சொல்லிட்டு போலான்னு அவன் அவன் சொல்லிட்டு கிடக்குறான், அவ்வளவுதான். நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி தான் வருவார்.
கண்டிப்பா அதுல எந்த மா
தளபதி வந்ததுனால எந்தெந்த கட்சிக்கெல்லாம் பாதிப்பா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா பெரிய கட்சி ரெண்டு பேருக்கும் பாதிப்பா.
சரியா? அடுத்த கட்சி பாதிப்புக்காக தளபதி வரல, மக்களுக்கு பாதிப்புங்கிற ஒரே
தளபதி வந்தா என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க இந்த நாகை மக்கள்?
தளபதிக்கு நம்ம அறிவுரை நிச்சயமா கூற முடியாது தளபதி நண்பா. ஆனா தளபதி வந்தா நல்லது செய்வாருன்னு நாங்க நம்புறோம். நிச்சயமா என்ன பண்ணுவார்.
எல்லாம் ஓட்டா மாறுமான்னு கேக்குறாங்க. ஆனா இங்க சேர்ந்ததெல்லாம் தளபதி கூட்டம், எல்லாருக்குமே ஓட்டு இருக்கு. எங்களை அடிச்சு யாராலையும் முடியாது. டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாத்தையும் ஒழிச்சுக்கிட்டு தான் நாங்க எல்லாருமே வந்திருக்கோம். ஆனா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி உட்கார வைப்பான், தளபதி உட்கார வைப்பான்.
தளபதி டிவிகே, தளபதி டிவிகே, டிவிகே, டிவிகே.
இதுல மாற்று கருத்து எதுவுமே கிடையாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி எதுவுமே கிடையாது.
எவ்வளவு கூட்டம் வந்தாலும் எங்க தலைவரை தோக்கடிக்க யாராலையும் முடியாது. நாங்க மட்டும் தான் ஆட்சியை உட்கார வைப்போம்.
இவ்வளவு நாளா வந்து ஆண்டுட்டு இருக்காங்க, அந்த கட்சியில ஒழுங்கா எதுவும் செய்யலையா? ஏன் ஏன் தளபதி
இது வரைக்கும் எந்த இருக்கிற ஆண்டோடு இருக்கிறாங்க, இது வரைக்கும் என்னென்ன பிரச்சனை நடக்குது, இது வரைக்கும் தீர்மானங்கிறது கிடையாது கிடையாது. அதனால இந்த கட்சி எல்லாத்தையும் ஒழிச்சு கட்ட தான் நாங்கள் வந்திருக்கோம். இதோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட அவங்கள வீட்டுக்கு அனுப்புறது தான் எங்கள் வேலையை.
தளபதி வந்தா என்ன செய்வார்னு நினைக்கிறீங்க? எதுக்காக தளபதி வரணும்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு இதுக்கப்புறம் டிவிகே மட்டும்தான், எந்த கட்சிக்கு ஆட்ட விட முடியாது.
என்ன சொல்றீங்க?
தளபதி எதுக்காக வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க? தளபதி வந்தா என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
மக்களுக்கு எல்லாமே செய்வாரு.
மக்களுக்காக தான் வர்றாரு அவர்.
அவர் மக்களுக்காக தான் உழைக்க வராரு.
இவ்வளவு பெரிய வருமானத்தை சம்பாதிச்ச விட்டுட்டு மக்களுக்காக வந்து நிக்கிறாரு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி விட்டு வாங்கி மக்களுக்கு உழைக்க தான் வராரு அவரு. மக்களுக்காக மக்கள், மக்களோட மக்கள் இருப்பாரு. அதான் தளபதி.
இது வரைக்கும் அவர் இருக்கிறதுக்கு சம்பாதிச்சது எப்படி வேணாலும் வாழ்ந்து போயிடலாம். ஆனா மக்களுக்காக அவ்வளவு பெரிய வருமானத்தை விட்டுட்டு எங்களுக்காக வந்து நிக்கிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டு கட்சி ஒழிச்சு கட்டிட்டு எங்க தளபதி ஆட்சியில உட்கார வைப்போம். அதுக்காக தான் நாங்க எல்லாருமே வந்திருக்கோம். இந்த பாரு மக்களை எல்லாருமே அதுக்கு தான் வந்திருக்கோம்.
சீமான் அவர் ரொம்ப
சீமான நினைச்ச நேரமே ஒண்ணு பேசுற.
செருப்படுத்தி செருப்படுத்தி அவளை அடிப்பேன்னு சொல்லு. சீமான செருப்படுத்தி அடிப்பேன், அடிப்பேன்.
சீமான நினைச்ச நேரமே ஒண்ணு பேசுறாரு. அன்னைக்கு விஜய் என் தம்பி தம்பின்னு சொன்னாரு. இன்னைக்கு தம்பி எங்க இருக்காரு? நடு லாரி விட்டு ஓட்டி சாவடிக்கணுங்கிறாரு. அப்படியே நினைச்சா ஒண்ணு மாதிரி பேசுறாரு. அவரெல்லாம் இதை பேசுறது தகுதியே இல்லாத ஆளு. இதுக்கு மேல பேசவே கூடாது. எங்கேயாவது அவன் பார்த்தா ஆட்டி அங்க முறிச்சு எடுத்துருவாங்க.
அவர் பாத்தீங்கன்னா கொள்கையே இல்லாத கட்சி, கொள்கையே இல்லாத கட்சின்னு சொல்றாரு.
அவன் இதே தான் அவர் சொல்லிட்டு இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்காரு? கட்சி ஆரம்பிச்சாரு, இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஒண்ணுமே பண்ணல. இப்ப யாராவது வந்துட்டாங்கன்னா உடனே அவனை தாழ்த்தி பேசுறது. உன்னால முடிஞ்சா நீ ஜெயிச்சு காட்ட வேண்டியது, ஏன் பாட்ட மாட்ட? உனக்காக யாரும் வர மாட்டாங்க. என் தளபதியாக எவ்வளவு மக்கள் வந்திருக்காங்க பாரு. இன்னமும் வருவான். இதுக்கு மேல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவரை தான் உட்கார வைப்பான்.
அவர் சொல்ல இது அஜித் வந்தா நிறைய இதோட நிறைய கூட்டம் வரும்னு அவர் ஒரு மேடையில சொல்லியிருக்காரு.
அது
எல்லாம் ஒண்ணு தானே, எல்லாம் ஒண்ணு தானே.
அவரு வரக்கோல பாத்துக்கலாம். அத இப்போது எங்க தளபதி வந்திருக்காரு. அதனால இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவர் தான் உட்கார வைப்பான். யாருமே எங்க தளபதி தப்பா பேசவே கூடாது. அந்த தகுதி யாருக்குமே கிடையாது.
இந்த கூட்டம் இந்த கூட்டத்தெல்லாம் அனில் அனில்னு விமர்சனம் பண்றாருல,
அணில் மொல்லமா தான் ஒசக்க ஏறும், பாத்திருக்கீங்களா? அணில் எப்பயும் கீழே போகாது, ஒசக்க உச்சால தான் இருக்கும். அதே உச்சில தான் எங்க தளபதி உட்கார வைப்போம் நாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க களம்?
வேற மாதிரி இருக்கணும். எங்க தளபதி வேற மாதிரி உட்கார வைப்பாரு.
இது வரைக்கும் ஜெயிச்சவங்க யாருமே எதுவுமே யாருக்கும் செஞ்சதில்லை, நல்லது செய்யலை. இவங்க வர்றாங்க, நல்லது செய்வாங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக ஜெயிப்பாங்க.
நிறைய பேர் வந்து கூட்டம் சேர்ந்தா வந்து ஓட்டா மாறாது, ஓட்டா
கூட்டமே எதுக்கு தம்பி சேருது? கூட்டம் எதுக்கு சேருது? அவங்கள வந்து இந்த கட்சியில் சேர்த்து அவங்க ஜெயிச்சு இந்த எங்களுக்கு நல்லா செய்வாங்க, கண்டிப்பாக செய்வாங்க. இது வரைக்கும் கூட்டம் போட்டு எல்லாம் யாரும் எதுவும் செய்யலை. இவங்க வர்றாங்க, செய்வாங்க, கண்டிப்பாக செய்வாங்க. எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. எங்களை நெஞ்சில் குடியிருக்காங்க, எப்பொழுதுமே அவங்க ஜெயிப்பாங்க.
நிறைய பேர் வந்து கொள்கை இல்லை கொள்கை இல்லை என்று விமர்சனம் பண்றாங்க.
கொள்கை இல்லைனாக்கா அவங்க வ செய்யணும் மக்களுக்கு. அவங்கள்ட்ட காசு இல்லாமல் இல்லை, எவ்வளவோ சொத்து இருக்குது, எவ்வளவோ காசு இருக்குது. எதுக்காக வர்றாங்க? மக்களுக்கு நல்லது செய்யணும்னு தானே வர்றாங்க. அவங்க ஜெயிப்பாங்க.
நாளை முதல் இன்றைய முதல்வர்.
ஆகையினாலே தளபதி மட்டும்தான், தளபதிக்கு மட்டும்தான்.
நாகேனி இல்ல, தமிழ்நாடு முழுக்கவே சீமான்ல பாருங்க, சாமான போட்டு ஓடி இருப்பான். நேரம் எங்கேயுமே கிடையாது, யாருமே கிடையாது. நம்ம அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் இருக்காரு பாருங்க, ஸ்டாலின் அங்கிள் இன்னும் கொஞ்ச நேரத்துல பாருங்க கதி கலங்கி போய் என்ன பண்றது தெரியாம மாத்திரை போட்டு உட்காந்துருப்பாரு உள்ள வீட்டுல. ஒண்ணும் பண்ண முடியாது. சீமா சும்மா ப்ரோ, அவன் அவன் ஆளா சொல்லுங்க, ஒண்ணுமே கிடையாது. உ- உண்மையா சொ- அந்த பொம்பளை சொல்ற அவன் ஆளே கிடையாது. அவன் ஆளே. நேத்து தம்பி தம்பின்டான், இன்னைக்கு என்ன சொல்றான் அத பாருங்க நீங்க. அவ்வளவு ஒரு மேட்டரே கிடையாது ப்ரோ நம்மளுக்கு. எங்க தளபதி ஒரு இதுதான், சீமான ஒரு ஆளாவே மதிக்கல எங்க தளபதி. சீமான பத்தி ஒண்ணுமே சொல்லல. அப்படி இருக்கும்போது சீமான பத்தி பேசி வேஸ்ட்.
இந்த கூட்டத்தை பார்த்து கொள்கை இல்லாத கூட்டம், அனில் கூட்டம் தான் சொல்றாங்க.
சொல்லட்டும் ப்ரோ. இந்த கூட்டம் எல்லாம் காசு வாங்கிட்டு வந்தோமா? ஓ, எல்லாம் காசு வாங்கிட்டு வந்தோமா? இல்ல, நாங்க சொந்தமா நிக்கிறோம், வந்து வெயில நிக்கிறோம். எதுக்காக? எங்க தளபதி ஒரு ஆளுக்காக மட்டும், எங்க தளபதிக்காக மட்டும்தான். இல்லைன்னா கிடையாது.
அவங்க நீங்க பாருங்க யார் ஜெயிக்கிறான்னு பாருங்க. ஓட்டு இல்லாம வந்து சும்மா நிப்பானோ இங்க எல்லாம் ஓட்டு தான், எல்லாமே ஒரு ஒரு ஓட்டு தான், எல்லாம் ஓட்டு தான், எல்லாமே ஒரு ஒரு ஓட்டு தான். எங்க தளபதிக்கு மட்டும்தான் எல்லாமே இங்க வந்து நிக்குது. இல்லைன்னா யாருமே எதுவுமே கிடையாது. யார வேணாலும் சொல்லுங்க. அங்கிள் பாக்குறீங்களா? அங்கிள்
பாருங்க கேமரா டிவி டிவியை போட்டு பாருங்க அங்கிள். அங்கிள் டிவியை போட்டு நல்லா பாருங்க. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தளபதி விஜய் தான். எங்க தளபதி நாங்க, எங்க தம்பி நாங்க இருக்கோம். எங்க தலை விஜய் டிவியில பாருங்க. ஸ்டாலின் அங்கிள்.
தளபதி ஆட்சி அமையும்.
சீமானா பட்டா சேனல்ல டிவியை போட்டு பாக்ஸ்ல எங்க தலை தம்பி நாங்க இருக்கோம்.
நாங்க பண்ணதான், நாங்க பண்ணதான்.
தமிழ்நாடு ஃபுல்லா டிஎம்கே கோட்டைன்றாங்க.
டிஎம்கே கிடையாது, டிவிகே டிவிகே.
இருபத்தி ஆறு வந்தோடனே ஜெயிக்க முடியாது.
அடுத்த சீமா அவர் தான். சீமா ஜெயிப்பார். நான் ஓட்டு அவர் தான், அவர் தான். அடுத்த அவர் தான். அதான் கிடையாது, அவரு தான். இந்த கூட்டத்தை பார்த்தா, கூட்டத்தை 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 அவரு தான், அவரு தான். நாகை மாவட்டம் இது, ஒன்றும் அடக்க முடியாது. நாகை மாவட்டம்
கூட்டம்லாம் செஞ்சா அது ஓட்டா மாறாது.
அதெல்லாம் மாறும்.
இருபத்தாறுல ஓட்டு,
சீமா ஆகுறாரு அவரு கன்ஃபார்ம் வருகிறாரு. அவர்லாம் பேசாதீங்க, அவர்லாம் கிடையாது, அந்த இது கிடையாது.
சீமான் அவன் கணக்கா, அவன் கணக்கா பொறுக்கி பையன்.
ப்ரோ, திருச்சி வெறும் ட்ரெய்லர் தான். நான் பண்ணதான் மெயின் பிக்சரு. கூட்டத்தை பாரு, அள்ளும் கூட்டம்.
நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் வந்து பாரு சொல்லுங்க, எவனா இருந்தாலும்.
கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி மட்டும்தான், அவர் மட்டும்தான் வரணும். டிவிக்கு இந்த கூட்டத்தை பார்த்து தளபதியே பயப்படுற அளவுக்கு எல்லாருமே டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாம் ஆடி போகணும். அதான் டிஎம்கே தளபதி தளபதி.
நல்லா கூட்டமாக இருந்துச்சு. இப்போ நாகப்பட்டினம் அதோட டபுள் மடங்காக கூட்டமாக இருக்குது. நாகப்பட்டினத்தில் நாங்கள் தான், டிவிகே தான். யார் வந்தாலும் அசைக்க முடியாது.
இந்த கூட்டத்தை பார்த்து எந்தெந்த கட்சிகளாம் இப்ப பீதி
திமுக எல்லா ஆட்சியும் இங்கே உள்ள ஒட்டுமொத்த எல்லா ஆட்சியும் பயந்தான். டிவிகேனாலே இனிமேல் பயந்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் தான் தளபதி தான், தளபதி தான்.
இந்த கூட்டம்லாம் ஓட்டா மாறாது, ஓட்டா மாறாது, பல பேருக்கு ஓட்டே இல்லைன்னு சொல்றாங்க.
ஓட்டு மாறாதுன்னு இல்லை, இங்கே வயசானவங்க எத்தனை பேர் வீட்டில் இருப்பாங்க, லேடிஸ் எல்லாருமே வீட்டில் இருப்பாங்க. நாங்கள் ப பசங்க மட்டும்தான் வந்திருக்கோம். ஆனால் ஓட்டாக கண்டிப்பாக மாறும்.
ஓட்டர் ஐடி இருக்கா?
இருக்குது, ஓட்டு ஐடி எங்களுக்கு இருக்குது. அடுத்த வருஷம் இருபத்தி நாங்கள் தான்.